Hello friends, welcome to Bhairava view seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுடைய மகத்துவத்தையும் அது எந்த நேரம், எந்த தேதி மற்றும் அதோடைய முக்கியத்துவம் பற்றின அனைத்து விதமான தகவல்களையும் நீங்கள் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வழிபட வேண்டிய சித்திரகுப்தரை பற்றின முழு தகவல்களையும் அவருடைய படைப்பு எப்படி அப்படின்ற எல்லா தகவல்களையும் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதுக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் வரும். அந்த வகையில் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தில் ஏற்படக்கூடிய பௌர்ணமி திதி ஏற்படுறதால இதற்கு வந்து இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்தது. அன்றைய தினம் நம்ம யார் யாரை வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சிவபெருமானையும் வழிபடணும். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானையும் மற்றும் அம்பாளையும் வழிபடுவது மிக சிறப்பான விஷயமா இருக்கும். இப்போது சித்ரா பௌர்ணமியுடைய சிறப்புகளை பார்ப்போம். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. அதே மாதிரி சித்திரா மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஏகப்பட்ட விசேஷங்கள் வந்து உள்ளடக்கியதான இந்த நாள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம் ஏற்கனவே. இப்போ பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று தான் தெய்வ திருமணங்கள் நிகழ்ந்தன. மகாலட்சுமி, வள்ளி, சாஸ்தா போன்ற தெய்வங்கள் அவதரித்தன அப்படின்றதும், சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்று தான் சித்திரகுப்தர் அவதரித்தார் அப்படின்றதும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கேன், அதையும் நான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சித்ரா பௌர்ணமி என்று கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதம் இருந்து பாவங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடுகள் செய்யறது நம்மளுடைய பழக்கம். இப்போ இது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்ரா மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அந்த தே எந்த தேதியில் வருது, எந்த நேரம், எவ்வளவு முக்கியத்துவம், எப்படி வந்து பூஜைகள் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலிமா நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த சித்ரா பௌர்ணமி வழிபாட்டை எப்போ தொடங்கணும், எந்த நேரம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கரெக்டாக அந்த பௌர்ணமி திதி எந்த நேரத்தில் தொடங்குது, எப்போ முடியுது அப்படின்ற எல்லா தகவல்களையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி வந்து எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. ஆனால் அந்த பௌர்ணமி திதி வந்து எப்போ தொடங்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இப்போ திங்கக்கிழமை மாலை ஐந்து ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு தொடங்குது. இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த டைமுடைய இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப தெரியும். ட்ரிபிள் ஃபைவ் டெக்னிக்கை யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணி நம்ம வேண்டுதல் வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றது இருக்குது. அதுவும் இந்த பௌர்ணமி திதி வந்து அந்த ட்ரிபிள் ஃபைவ் டைமில் வருது. அஞ்சு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடம் அப்படின்ற டைமில் தொடங்குது. அதனால் இந்த பௌர்ணமிக்கு ரொம்ப ரொம்ப சிறப்புகள் மிக அதிகமாக இருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணுறவங்க, ஏஞ்சல் நம்பர்ஸுடைய யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த டைமுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியும். இந்த டைமை நீங்கள் தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த டைம்லேயே நீங்கள் வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணுங்கள். உங்களுடைய விருப்பங்களை இந்த இறைவன்கிட்டையும் இந்த குபேர பிரபஞ்சத்துக்கிட்டையும் பதிவு பண்ணுங்க. ஏன்னா அந்த டைம் வந்து அந்த மாதிரி முக்கியமான நேரமாக இருக்குது. இந்த பௌர்ணமி திதியும் வந்து தொடங்குற நேரமும் கரெக்டாக வந்து ட்ரிபிள் ஃபைவ் அஞ்சு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடத்தில் தொடங்குது. அந்த திதி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது ஆனால் வந்து ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் வந்து சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அன்னைக்கு சாயந்தரம் இரவுன்னு சொல்லலாம், இரவு ஏழு நாற்பத்தி எட்டு மணிக்கு வரைக்கும் தான் வந்து அந்த பௌர்ணமி திதி இருக்குது. செவ்வாய்க்கிழமை நைட்டு ஃபுல்லாக வந்து பௌர்ணமி திதி இல்லை, திங்கக்கிழமை நைட்டு மட்டும்தான் பௌர்ணமி திதி இருக்குது. ஆனால் ஏன் நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை கா தான் வந்து சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, சூரியன் உதயமாகக்கூடிய அந்த திதியுடைய அடிப்படையில் தான் அந்த நாளுடைய திதி வந்து கணிக்கப்படுது. அதனால் அந்த திதி வந்து பௌர்ணமி திதி வந்து செவ்வாய்க்கிழமை இருபத்தி மூணாம் தேதி காலையில் இருக்கிறதால தொடங்குறதால அந்த டைமை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கிறோம். அதனால தான் செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி தினமாக நம்ம வந்து வழிபடுறோம். இப்போ இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்னைக்கு நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த சித்ரா பௌர்ணமி திதி திங்கட்கிழமை மாலையிலே தொடங்கி செவ்வாய்க்கிழமை இரவு வரைக்கும் முடியுது. பெரும்பாலான கோவில்களில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மகா உற்சவம் நடைபெறும். எனவே அன்று திங்கட்கிழமை மாலை சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் அல்லது பூக்களா அர்ச்சனை செய்யறதுன்றது ரொம்ப வந்து சிறப்பான விஷயம். அதே போல செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பார்த்தோம்னா அம்பாளுக்கும் துர்க்கை அம்மனுக்கும் முருகப்பெருமானுக்கும் வழிபடக்கூடிய நாளா இருக்கு. அதனால அன்றைய தினம் நீங்க வந்து இந்த தெய்வங்களை வழிபட்டு அன்னதானம் செய்யறது சிறப்பான விஷயமா இருக்கும். பௌர்ணமி அன்று சிவன் மற்றும் பார்வதி ஒன்னா இருக்கக்கூடிய பண படத்தை வாங்கி நம்ம பூஜையில வைக்கும் பொழுது சுபிக்ஷம் வந்து நம்ம வீட்டில் வந்து ஏற்படும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. சித்ரா பௌர்ணமி அன்று தான் நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை வந்து நிர்வகிக்கிற சித்திரகுப்தர் அவதரித்தார் அப்படின்றதும், அதனாலதான் சித்ரா பௌர்ணமி நாள்ல குலதெய்வத்துடைய வழிபாடு செய்யறதும் புண்ணிய நதிகளில் நீராடுதலும் வந்து நம்மளுடைய பாவத்துல இருந்து விடுதலை பெறறதுக்காக வந்து இந்த வழிபாடுகள் வந்து நமக்கு உதவும் அப்படின்றதும் நம்மளுடைய சமயத்துல குறிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வந்து கிரிவலம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா திங்கட்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஐந்து ஐம்பத்தஞ்சு மணிக்கே வந்து இந்த பௌர்ணமி திதி தொடங்குது. அதனால நீங்கள் வந்து கிரிவலம் பண்ணணும்னா திங்கட்கிழமை மாலை ஐந்து ஐம்பத்தஞ்சு நீங்கள் ஆறு மணிலேருந்து கணக்கு எடுத்துக்கலாம். ஆறு மணிலேருந்து செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு நாற்பத்தி எட்டு மணிக்கு வரைக்கும் தான் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு செவ்வாய்க்கிழமை எட்டு மணி வரைக்கும் கிரிவலம் பண்ணுறதுக்கு வந்து ஏற்ற நேரமாக இருக்குது. அதே போல் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய சடங்குகள் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். இப்போ சித்ரா பௌர்ணமி நாளில் தென்னிந்தியாவில் பல பட்ட கோவில்கள் இருக்குது. எல்லா கோவில்களையும் சிறப்பான வழிபாடுகள் செய்யறது வழக்கம். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னு சொல்லிட்டு பார்த்தா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் கோவிலுக்கும், திருவக்கரையில் உள்ள சந்திர மௌலீஸ்வரர் ஆலயத்துக்கும், அடுத்தது தாராசுரத்தில் இருக்கிற ஐ ஐராவதேஸ்வரர் கோவில்லையும் சிறப்பான வழிபாடுகள் செய்யறது வழக்கம். அதே மாதிரி பக்தர்கள் இந்த நாளில் வந்து சித்திரகுப்தரோட முழு மனதோடையும் பிரார்த்தனைகள் செஞ்சு கொண்டால் நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் செய்திருந்த பாவங்கள் அனைத்திலிருந்தும் நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த வழிபாடுகள் செய்து புண்ணிய தீர்த்தங்களில் வந்து நீர்நிலைகளில் வந்து வழி புனித வந்து நீர் புனித நீராடுவதுன்றது சிறந்த வழ வழக்கமாக இருக்குது. அதே மாதிரி பக்தர்கள் சித்திரகுப்தர் கோவிலுக்கு சென்று அந்த தெய்வத்திற்கு மலர்களாலையும் கற்பூரத்தாலையும் வந்து ஆராதனை செய்கிறதுன்ற வழக்கம் இருக்குது. அந்த நாளில் சித்திரகுப்தருக்கு சர்க்கரை பொங்கல் செஞ்சு நைவேத்தியமாக வந்து ப படைக்கிறதா வழக்கமும் இருக்குது. அதே மாதிரி பால் அபிஷேகம், தயிர் அந்த மாதிரியான பொருட்களை கொண்டு அபிஷேகம் நைவேத்தியம் பண்ணுறதும் வழக்கம். குறிப்பாக இப்போ எருமைப்பால் கொண்டு செய்யக்கூடிய நைவேத்தியம் மட்டும்தான் இந்த சித்திரகுப்தருக்கு படைக்கணும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அதுக்கான விளக்கம் அனைத்தையும் நம்ம ஏற்கனவே கொடுத்த வீடியோவில் கொடுக்குறேன் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பசுமாட்டு கொண்டு தயாரிக்கப்படக்கூடிய எந்த ஒரு பொருட்களும் வந்து இந்த சித்திரகுப்தருடைய வழிபாட்டுக்கு கிடையாது. பசும் பாலோ தயிரோ அபிஷேகமும் கிடையாது. அதே போல் நைவேத்தியமாக செய்யக்கூடிய பொருட்களிலையும் இதையெல்லாம் தவிர்க்கிறது சிறந்ததாக இருக்கும். மேலும் வந்து நம்ம வந்து தெரிஞ்சு தெரியாமல் செஞ்ச பாவங்கள் எதனா இருக்கும் அப்படின்னும் பொழுது அந்த பாவங்களை போக்கிக் கொள்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தோன்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய தினத்தில் அந்த குறிப்பிட்ட திதியில் நம்ம வந்து இந்த இறைவனை வழிபடுவதோடு சேர்ந்து ஏழை எளியோர்களுக்கு வந்து உணவளிப்பது, ஆடை, அரிசி, காய்கறிகள் போன்ற பொருட்களை வந்து தானமாக கொடுக்கறது அப்படின்றது சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்ற விஷயமும் இருக்குது. இதில் தான் வந்து நம்மளுடைய கர்மா, கெட்ட கர்மா, நல்ல கர்மா, அந்த மாதிரியான விஷயங்கள் எது இருந்தாலும் இந்த தினத்தில் வந்து செய்யக்கூடிய தான தர்மத்துக்கு பலன் அதிகம். நான் வந்து லைக் பண்ண மாட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பலன் கிடைக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குன்னா, நீங்கள் வந்து இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுனீங்கன்னா எனக்கு ரொம்ப ந நல்லாயிருக்கும். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்து இன்னும் பெட்டரான வீடியோஸை கொடுக்கறது. ஏன்னா நிறைய நான் பூஜைகள் பண்ணும்பொழுது எனக்கு பல பலன்கள் நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த பலன்களை உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை வந்து நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து எனக்கு கொடுங்க. இது ரெண்டும் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.